சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே israel மீது இனப்படுகொலை குற்றம் வெளியான அறிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் இன்று ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் மத்திய காசாவில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தின் மீது நேற்றைய தினம் இரவு israel நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஏற்பட்ட அழிவின் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் இத்தாக்குதலில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் பலியானவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எனவும் தெரிய வருகின்றது. இடிந்த கட்டடத்தின் இடிபாடுகளுக்குள் மக்கள் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஐம்பது மில்லியன் வழங்கும் ஹிஸ்புல்லா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுடனான பதினான்கு மாத கால போரினால் லெபனானில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஐம்பது மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான நிதியை வழங்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு நபருக்கு முன்னூறு தொடக்கம் நானூறு அமெரிக்க டாலர் வரை இரண்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து அஞ்சூறு பதிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு எழுபத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான தொகை வழங்கப்படும் என்று ஹிஸ்புல்லா அமைப்பின் தற்போதைய தலைவர் நைம் காசிம் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் வசிப்பவர்களுக்கு ஆண்டு வாடகையாக ஆறாயிரம் அமெரிக்க டாலர், தலைநகருக்கு வெளியே வசிப்பவர்களுக்கு நாலாயிரம் அமெரிக்க டாலரும், வீடுகளை இழந்தவர்களுக்கு எட்டாயிரம் அமெரிக்க டாலர் வீதமும் ஹிஸ்புல்லா அமைப்பு நிதி ஒதுக்கியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய பண ஆதாரமாக இருக்கும் ஈரானின் உதவியுடன் இந்த நிதி உதவித்தொகை வழங்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நேட்ரோ டேம் தேவாலயம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குறித்த தேவாலயத்தில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டது. பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தேவாலயத்தை ஐந்து வருடங்களுக்குள் புனரமைப்பு செய்வதாக அப்போது உறுதியளித்திருந்தார். இதற்காக சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டு இந்த தேவாலயம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு சாத்தியமற்ற மறுசீரமைப்பை பிரான்ஸ் சாத்தியப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த தேவாலய திறப்பு விழாவில் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உட்பட பல உலகத் தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். தென்கொரியா ஜனாதிபதி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென்கொரியாவில் கடந்த மூன்றாம் தேதி அந்த நாட்டு அதிபர் ஜூன் சுக் இயோல் திடீரென்று ராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக அறிவித்தார். பாராளுமன்றத்தை முடக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாகவும் வடகொரியாவுடன் சேர்ந்து கொண்டு அரசை கவிழ்க்க எதிர்க்கட்சியினர் முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டிய அவர் அவசர நிலை முடிவை எடுத்ததாக தெரிவித்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலும் அதிபரின் சொந்த கட்சியிலும் எதிர்ப்பு கிளம்பியது. அதிபர் பிறப்பித்து ராணுவ சட்டத்தை பாராளுமன்றம் ரத்து செய்தது. இதனையடுத்து பன்னிரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ராணுவ அவசர நிலையை திரும்பப் பெறுவதாக அதிபர் ஜூன் சுக் யோல் அறிவித்தார். இந்த நிலையில் அவசர நிலையை அறிவித்த பிறகு அதிபர் ஜூன் சுக் யோல் மன்னிப்பு கேட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய போது கூறியதாவது: அவசரகால இராணுவ சட்ட பிரகடனத்தால் நான் மக்களுக்கு கவலையும் சிரமத்தையும் ஏற்படுத்தியுள்ளேன். அதற்காக நான் ஆழ்ந்த மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு இராணுவ சட்ட பிரகடனம் இருக்குமா என்று மக்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். அதுபோன்ற நடவடிக்கை மீண்டும் நடக்காது என்று உறுதியளிக்கின்றேன். இந்த பிரகடனத்தால் ஏற்படும் எந்தவொரு சட்டம் மற்றும் அரசியல் பொறுப்பு சிக்கல்களையும் நான் தவிர்க்க மாட்டேன். நாட்டின் எதிர்கால நிர்வாகத்திற்கு எனது கட்சியும் அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு நான் தலை வணங்குகின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்மார்ட் போன்களில் எச்சரிக்கை வாசகங்களை பொறிக்க ஸ்பெயின் அரசு நடவடிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஐரோப்பிய நாடான ஸ்பெயினில் விற்கப்படும் செல்போன்களில் எச்சரிக்கை வாசகங்களை விரைவில் வெளியிடவுள்ளது. அதாவது புகையிலை மற்றும் சிகரெட் பாக்கெட்டுகளில் எழுதப்பட்ட எச்சரிக்கைகள் போல செல்போன்களால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து அதில் எழுதப்பட்டிருக்கும். செல்போன் உபயோகிப்பதை பொது சுகாதார தொற்று நோய் என குறிப்பிட்டுள்ள அரசு நாட்டு மக்கள் அதிக நேரம் மொபைலை உபயோகிப்பதை தடுக்கும் நோக்கில் இந்த புதிய முன்னெடுப்பை எடுக்க உள்ளது. இதில் மொபைல் போன்களில் தீய விளைவுகள் பற்றி இடம்பெறும். இதற்காக இருநூற்றி ஐம்பது பக்க அறிக்கை தயாரிக்க ஐம்பது பேர் நிபுணர்கள் குழு அமைக்கப்பட்டுள்ளது. பதிமூன்றாவது வரையிலான குழந்தைகளுக்கான டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்த இந்த குழு அறிவுறுத்தியுள்ளது. குழந்தைகளுக்கு மூன்று வயது வரை டிஜிட்டல் சாதனம் கொடுக்கக்கூடாது. இது தவிர ஆறு தொடக்கம் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இணையமில்லாத போன்களை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது தவிர குழந்தைகள் விளையாட்டிலும் அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எட்டாயிரம் ஓட்டங்களை கடந்து மூன்றாவது இலங்கை அணி வீரராக அஞ்சலோ மெத்யூஸ் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் எட்டாயிரம் ஓட்டங்களை கடந்து மூன்றாவது இலங்கை அணி வீரராக அஞ்சலோ மெத்யூஸ் பதிவாகியுள்ளார். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டியுள்ளார். குறித்த வரிசையில் இலங்கை அணியின் முன்னாள் வீரரான குமார சங்கக்காரா பன்னிரண்டாயிரத்து நானூறு ஓட்டங்களை குவித்து முன்னிலையில் உள்ளார். அதற்கு அடுத்தபடியாக மகிலே ஜெயவர்தன பதினோராயிரத்து எண்ணூற்றி பதினான்கு ஓட்டங்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வங்கக்கடலின் மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகின்ற பன்னிரண்டாம் தேதிக்கு இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக இன்று முதல் வருகின்ற பன்னிரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் வருகின்ற பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய திகதிகளில் கடலூர் தொடங்கி ராமநாதபுரம் வரை உள்ள கடலோர மாவட்டங்களிலும் புதுச்சேரி காரைக்காலிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பெங்கல் புயல் பாதையில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர வாய்ப்புள்ளது. இந்த புயல் சின்னத்தால் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் வருகின்ற பதினோராம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.